இந்த பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும்
சார், லகு உத்தியோக் பாரதி சிறு தொழில் பண்றவங்களுக்கு இந்த பட்ஜெட்ல இருந்து என்ன அறிவிப்பு கொண்டு வந்திருக்காங்க சார்?
அதாவதுமா லகு உத்யோக் பாரதி அப்படிங்கிறது உங்கள் கேள்வியிலேயே
இப்போ பிஸ்னஸ் பண்ண வர நம்ம ஊர் இளைஞர்களுக்கு இந்த பட்ஜெட்ல இருக்க ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
இன் ஜென்ரல் இந்த பட்ஜெட்னால என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ்னு
Mei Alai யின் வணக்கங்கள். நான் உங்கள் தூரிகை. இன்னைக்கு பிப்ரவரி ஒன்று. இந்த உலகமே பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் Union Budget இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சார் ராம் பிரகாஷ் சார் வந்திருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
முதல்ல Mei Alai டிவியின் சேனலுக்கும் லகு உத்யோக் பாரதி கரூர் சாப்டர் தலைவருங்கிற முறையில் உங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார்.
வணக்கம்
இப்போ பட்ஜெட் தாக்கல் ஆகிருக்கு இல்லைங்க சார், ஒரு தொழிலதிபராக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவினுடைய வளர்ச்சி சதவிகிதம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏழுலேருந்து ஏழரை பர்சன்ட் லெவலுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி அதில் தான் மூவ் ஆகி ட்ராவலும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வருஷத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பட்ஜெட் வந்து முக்கியமாக மூணு விஷயத்த அவங்க கையாண்டுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இன்டர்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க, அதாவது உட்கட் கட்டமைப்பு.
ஓகே
நீங்கள் வந்து ஒரு ஒரு தொழில் ரன் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துகிறீங்களோ அதை வச்சு தான் அதை சார்ந்து வரக்கூடிய எல்லா காஸ்டிங்கும் வந்து எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த பட்ஜெட் வந்து ஃபஸ்ட்டு இன்டர்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அவங்க அட்ரஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி எல்யூபி சார்பாக நாங்கள் நம்புகிறோம். ரெண்டாவது நீங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில், நீங்கள் வந்து வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு இன்ஜினே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தொழில்துறை தான். ஸோ அந்த தொழில்துறைக்கு அதிகப்படியான நிறைய ஸ்கீம்ஸை வந்து இந்த பட்ஜெட் வந்து நிறைய விஷயங்கள் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. மூணாவது தொழில் மேம்பாடு. ஸோ எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ், நீங்கள் என்னென்ன எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸஸ் இருக்கோ அந்த எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸஸ்க்கு தேவையான சில சில பெயின் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து அட்ரஸ் பண்ணுற வகையில் ஸ்கீம்ஸ் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இதில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து நாங்கள் ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக தான் நாங்கள் இதை வந்து பார்க்குறோம்.
ஓகே சார், லகு உத்தியோக் பாரதி சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த பட்ஜெட்ல இருந்து என்ன அறிவிப்பு கொண்டு வந்திருக்காங்க சார்?
அதாவதுமா லகு உத்யோக் பாரதி அப்படிங்கிறது உங்கள் கேள்வியிலேயே இது வந்து சிறு மற்றும் குறு தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு கட்டமைப்பு. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா almost three thousand சாப்டர்ஸ், அதாவது இப்போது ஒரு சி த்ரீ ஆல் ஓவர் இந்தியாவில் மூவாயிரம் சாப்டர்ஸுக்கு மேலே இந்த லகு உத்தியோக் பாரதியில் வந்து ஒருங்கிணைச்சு அதை பண்ணிகிட்ருக்காங்க. இதில் யார் கான்சன்ட்ரேஷன் அப்படின்னா மெயினாக வந்து மைக்ரோ அண்ட் ஸ்மால் என்டர்பிரைசஸ் தான் இதில் அதிகப்படியான மெம்பர்ஸாக இருக்காங்க. லகு உத்தியோக் பாரதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு சிறு மற்றும் குறுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கேபிட்டல், அதாவது முதலீடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு வளர்ச்சி வேணும் அப்படின்னா அந்த முதலீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஆஸ்பெக்ட். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகள் வரும். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்எம்இக்காக மட்டும் சுமாராக என்னோட அண்டர்ஸ்டாண்டிங் பிரகாரம் ஆல்மோஸ்ட் பத்தாயிரம் கோடி ரூபாய் கடன் வந்து நீங்கள் சிஜிடிஎம்எஸ்சி அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் மூலியமாகவும் அதை சார்ந்து மற்ற ஸ்கீம்ஸ் மூலியமாகவும் சிறு மற்றும் குறு, அதில் முக்கியமாக இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அவங்க பேங்க்கில் கொடுக்கக்கூடிய கடனுக்கு எந்த விதமான ஒரு கொலாட்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு கொலாட்ரல் ப்ராப்பர்ட்டிஸை வந்து நம்ம சப்மிட் பண்ணாமல் இந்த பட்ஜெட்டில் வந்து நம்ம ஹானரபிள் Finance Minister வந்து இதுக்கு வந்து எம்எஸ்எம்இக்காக வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு தொழில் முனைவோர், முதல் தொழில் முனைவோராக இருந்தாலும் சரி, இல்லை சிறு மற்றும் குறு தொழில் முனைவோராக இருந்தாலும் சரி, இந்த ஸ்கீம்ஸனுடைய அவேர்னஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த அவேர்னஸை தெரிஞ்சால் மட்டுமே தான் இதில் இருக்கக்கூடிய எசன்ஸை வந்து நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் லகு உத்யோக் பாரதியினுடைய ஃபீட்பேக்ஸ்ன்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து எங்களோட தேவைகள் அப்படிங்கிறது வந்து பட்ஜெட்டுக்கு முன்னாடியே நாங்கள் எந்தெந்த வகையில் கொடுத்துருந்தோமோ அந்த கொடுத்திருந்த எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் ஆல்மோஸ்ட் ஒரு eighty five to ninety percentage of கோரிக்கைகளை வந்து இந்த பட்ஜெட்டில் அவங்க ஸ்கீம்ஸாக கொண்டுட்டு வந்த வகையில் நாங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம்மா இந்த பட்ஜெட்டில்.
ஓகேங்க சார். அப்போ நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு. இதில்
ரொம்ப ரொம்ப சரி, நல்ல பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த முதல்ல அந்த பெனிஃபிட்ஸ் என்னங்கிறது தெரிஞ்சுக்கக்கூடிய பொறுப்பு வந்து தொழில் முனைவோர்கள்கிட்ட இருக்குது.
அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ஸோ அவங்க யார் அதை தெரிஞ்சுக்க முன் வர்றாங்களோ தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் நூறு சதவீதம் இருக்குது இதில்.
ஓகே சார், அந்த சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு இல்லையா, அந்த பெனிஃபிட் என்னன்னு சொன்னீங்கன்னா நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார்.
அந்த பெனிஃபிட் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன விஷயம் மட்டும் உங்களுக்காக நான் ஒரு நினைவுபடுத்த விரும்புகிறேன். என்னென்னா, இதில் வந்து சிஜிடிஎம்எஸ்சி அப்படிங்கிறது வந்து ஒரு கடன் பேங்க்கில் வந்து அந்த ஸ்கீமில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு கொலாட்ரல் கொடுத்து அதுக்கு கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் வாங்கியிருக்க கடனுக்கு வந்து வட்டி நீங்கள் கட்டணும். அந்த இப்போ சிஜிடிஎம்எஸ்சி அப்படிங்கிற ஒரு ஸ்கீமில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வாங்குகிற கடனுக்கு உங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் கொலாட்ரலாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டி இல்லை. அதுக்கு வந்து சில லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் மைக்ரோ அண்ட் ஸ்மால் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே நீங்கள் வர்றீங்க அப்படின்னா, அந்த ஸ்லாபுக்குள்ளே வர்றீங்க அப்படின்னா, ஆப்வியஸ்லி நீங்கள் சிஜிடிஎம்எஸ்சியில் தாராளமாக எந்த பேங்க்கில் வேணாலும் போய் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். அது வந்து ப்ரைவேட் பேங்க்காகவும் இருக்கட்டும், பப்ளிக் செக்டர் பேங்க்லையும் நீங்கள் போய் அப்ரோச் பண்ணலாம். அந்த ஸ்கீமுல வந்து என்ன ஒரு எக்ஸ்ட்ரா இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடனை உங்களுக்கு பதிலாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா உங்கள் கடனை வந்து க பேங்க்குக்கு வந்து அவங்க செக்யூர் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதை எப்படி செக்யூர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மினிமல் ஒரு ப்ரீமியம், லைக் ஒரு பாயிண்ட் ஃபைவ் ஃபோர்லேருந்து பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் ஒரு ப்ரீமியம் கட்டணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா, பத்து லட்ச ரூபாய்க்கு வட்டி அது normal percentage eight point five to eight point six percentage நீங்கள் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய வட்டி மானியம் நீங்கள் கட்டணும், வட்டி கட்டணும். அதுக்கு மேலே நீங்கள் கொலாட்ரல் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அந்த பத்து லட்ச ரூபாயை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எந்த பேங்க் வந்து உங்களுக்கு வந்து கடன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு ப்ரீமியமாக உங்ககிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது ஆஸ் அ கஸ்டமர் கிளைண்ட்டாக வந்து நம்மக்கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. மினிமல் பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து வருஷத்துக்கு எட்டாயிரம் ரூபா ஒரு இன்சூரன்ஸ் ப்ரீமியம்னு சொல்கிறோம்ல, ஒரு நம்ம வந்து அந்த ரிஸ்க்கு அந்த ரிஸ்க்கை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நமக்காக சிறு குறு தொழிலில் இல்லை வந்து ஒரு நியூ ஆண்டர்ப்ரனர் அவங்களுக்காக வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அந்த பேங்க்குக்கு வந்து அதை சேஃப்கார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெனிஃபிட்ஸை வந்து தாராளமாக யார் வேணாலும் அதை என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கிற அந்த வார்த்தை வந்து மேபி அது தவறாக கூட அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லலாம் இதை. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணக்கூடிய அவேர்னஸை வந்து க்ரியேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒன்றும் வேண்டாம், எந்த ஒரு கூகுளோ இதில் போயிட்டு நீங்கள் சிஜிடிஎம்எஸ்சி ஸ்கீம் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட வெப்சைட்லேயே வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக அதுக்குண்டான எல்லா பெனிஃபிட்ஸ் என்ன ஃபீச்சர்ஸ் முதற்கொண்டு அதுலேயே இருக்குமா.
நம்ம கரூரோட அடையாளம் ஜவுளியும் கொசுவலையும் தான். இன்னைக்கு சைனா பொருட்கள்கிட்ட இருந்து நிறைய பயங்கரமான போட்டி இருக்கு. அதை சமாளிக்க மெஷின்கள்லாம் அப்டேட் பண்றதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஃபண்ட் எதுவும் ஒதுக்கியிருக்காங்களாங்க சார்?
இந்த போட்டியை சமாளிக்கிறதுக்காக பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை காட்டிலும் இதுக்கு வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காகவே இருக்குது. அதாவது நீங்கள் ஜவுளித்துறை அண்ட் கொசுவலை இது வந்து நம்ம கரூரினுடைய பிரதான தொழிலாக ரொம்ப வருஷம் ரொம்ப காலமாக இருக்குது. ஸோ இந்த டெக்னாலஜி அப்கிரடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய மெஷினரியாக இருக்கட்டும், அதுக்கு உண்டான ஒரு ப்ராசஸாக இருக்கட்டும், அதை அப்கிரேட் பண்ணுறதுக்கு உண்டான சலுகைகள் வந்து நிறையா இந்த ச இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பட்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம ரொம்ப ப்ரிசைஸாக ஒரு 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 இண்டஸ்ட்ரியை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை ஒரு ஜானரை ஃபிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா டெக்னிக்கல் டெக்ஸ்டைல். இந்த டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி உலக அளவில் இது ஒரு பெரிய பிரசக்தி பெற்ற ஒரு ஒரு விஷயமா இருக்குது. அந்த டெக்னிக்கல் டெக்ஸ்டைலுக்காக நீங்கள் அப்கிரடேஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து டெக்னாலஜியை வந்து லேர்ன் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் மெஷினரி வாங்கலாம், அந்த டெக்னிக்கல் டெக்ஸ்டைலுங்கிறது தான் இன்றைக்கி வேர்ல்டு ரொம்ப ரொம்ப ஒரு ஹை ப்ராஃபிட் ஏர்னிங் இண்டஸ்ட்ரியாக இருக்குங்கிறது வந்து டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் தான். அது வந்து சைனாவில் வந்து நிறைய பண்ணுறாங்க. ஸோ அதனோட விஷயத்தில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம government especially twenty twenty six பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டெக்னிக்கல் டெக்ஸ்டைலுக்காக மட்டும் எவ்வளவு கோடி ரூபாய் அவங்க அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னும் ஓரிரு நாளில் வந்துடும். ஏன்னா இதில் வந்து மேசிவாக வந்து டெக்ஸ்டைலோட அப்கிரேடேஷன் எஸ்பெஷலி டெக்னிக்கல் டெக்ஸ்டைலுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேட்குற அந்த டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கரூரில் நிறைய பேர் ஆல்ரெடி பண்ணிட்டும் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு ஸ்கீம்ஸும் அலோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறப்போ, இந்த இண்டஸ்ட்ரியோட பெனிஃபிட் வந்து நம்ம டைரெக்டாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நமக்காக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த டெக்னிக்கல் டெக்ஸ்டைலில் நீங்கள் வந்து உள்ளே போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, இதுக்கு உண்டான நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மெஷினரி லெவலை தாண்டி ஆட்டோமேஷன், ஃபுல் ஆட்டோமேஷன் மெஷின்ஸை வந்து நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் தான் ரொம்ப அதிகம். ஸோ அந்த சூழ்நிலைகளை வந்து நமக்கு இங்கே அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்கில் டெவலப்மெண்ட் செல்ஸ், அதாவது எஸ்டிசின்னு சொல்கிறாங்க. இப்போது மேடம் அனௌன்ஸ் பண்ண இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்காகவே வந்து tier two and tier three சிட்டிஸில் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் செல்ஸை வந்து நிறைய நாங்கள் நிறுவ போகிறோம் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. எங்கே, எந்த இடம் அப்படிங்கிறது இன்னும் நம்ம கிளாரிட்டி இல்லை. ஏன்னா it is too early to judge அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ டியர் டூ டியர் த்ரீன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம கரூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் டியர் த்ரீ. இப்போது கரூர்லாம் வந்து பிரதானமாக டெக்ஸ்டைல்லேயே இருக்காங்க. அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் தெரியும். ஸோ மேலும் இந்த இடத்துல வந்து லகு உத்யோக் பாரதியை ரெப்ரசன்ட் பண்ணி நாங்களும் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் செல்லை கரூருக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து கண்டிப்பாக வைப்போம். அது வரும் அப்படிங்கிறப்போ வந்து எல்லா மக்களுக்கும் வேலைவாய்ப்பு வந்து டெக்னிக்கல் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு அன்னைக்கு தேவையான வேலைவாய்ப்பை எப்படி நம்ம வந்து பிரதானமாக கற்றுக்கிட்டு அந்த வேலைக்குள்ளே உள்ளே போகலாம் அப்படிங்கிறதுக்கு இது பெரிய பெரிய அளவில் உதவும்னு நாங்கள் ரொம்ப நம்புகிறோம்.
ஓகேங்க. கரூரோட பொருட்கள் வெளிநாட்டுல இருந்து ஏற்றுமதி பண்றாங்க. இப்போ என்னென்ன மாதிரி வசதியெல்லாம் இங்க கொண்டு வந்திருக்காங்க? இல்ல எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு கூடுதலா ஏதாவது லாபம் இருக்கா இந்த பட்ஜெட்ல இருந்து?
கண்டிப்பாம்மா, இது பெனிஃபிட் அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஒரு வார்த்தையில் சுருக்க முடியாது. இது நான் என்னோட நீங்கள் முன்னாடி கேள்வி கேட்டதனுடைய தொடர்ச்சியாக நான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இன்டர்னல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக இந்த பட்ஜெட்டில் வந்து நிறைய ஃபண்ட்ஸ் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்கிறது வந்து பொருள் ஒரு பக்கத்தை ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம ஷிஃப்டிங்க்கு உண்டானது. அதே மாதிரி டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் இன்டகிரேட்டட் டெக்ஸ்டைல் பார்க்குக்கு உண்டான ஸ்கீம்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ஸ்ட்ராங் ஆகுது அப்படிங்கிறப்போ வந்து மூலப்பொருளினுடைய விலைகள் நம்ம குறைச்சி வாங்குறதுக்கும் ஒரு இடத்துலேருந்து டைம் லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு உண்டான டைம் லைன்ஸ், உங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட்டப் வந்து சரியான வகையில் இருக்குது அப்படின்னா அந்த டைம் லைன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். முப்பது நாளில் நீங்கள் அனுப்பக்கூடிய ஒரு சரக்கை வந்து நீங்கள் இருபது நாளில் அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அந்த பத்து நாள் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து முன்னாடியே அனுப்பிச்சிடுவோம். ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பொறுத்த வரைக்கும் when the cost of raw மெட்டீரியலுடைய cost வந்து குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து it will automatically impact the bottom line சொல்லுவோம். பாட்டம் லைன்னா ப்ராஃபிட். நீங்கள் கேட்ட வந்து லாபத்தை வந்து கூட்ட முடியுமா குடு குறைக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய உட்கட் உட்கட்டமைப்பை பொறுத்து தான் அதில் இருக்குது. ஸோ அது இந்த பட்ஜெட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நிவர்த்தியாகி சரியாகும் பட்சத்தில் நீங்கள் கேட்ட கேள்வி எஸ், அதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறது தான் நாங்கள் நம்புகிறோம்.
ஓகேங்க சார். இப்போ எல்லாமே ஏஐ ஆயிடுச்சுங்க சார். ஒரு சின்ன தையல் மிஷின் வச்சுருக்கவங்க இல்லை ஒர்க் ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு இந்த டிஜிட்டல் அறிவிப்பு எப்படி இருக்குங்க சார்?
இது டிஜிட்டல் ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது வந்துமா இனிமேல் வந்து நம்ம தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இது வந்து நீங்கள் பட்ஜெட்டை தாண்டி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா டிஜிட்டல் மயம் நமக்கு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற கொஷினே இனிமேல் வந்து எடுபடாத ஒரு விஷயம். தேவை அப்படிங்கிறது நிதர்சனம், இதை நீங்கள் வந்து டினை பண்ணவே முடியாது. தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னா அது வந்து சர்வைவல் அப்படிங்கிறதே வந்து நாளைக்கு வந்து ரொம்ப டஃப் ஆகிடும். ஏன்னா எவ்ரி திங் is digital. இன்றைக்கி வந்து ninety eight percentage of people use mobile phone instead of laptop and desktop.
ம். S.
So அப்படி இருக்கிறப்போ நீங்கள் நாளைக்கு வந்து உங்களோட பொருளை நீங்கள் சந்தைப்படுத்தணும், அதுவும் டிஜிட்டல் ப்ரெசன்ஸ் இல்லாமல் நான் சந்தைப்படுத்தணும் அப்படின்னு நீ நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அந்த நினைக்கிற இடமே வந்து தப்பாயிடும்.
ம்.
So that is not possible. Impossible நம்ம சொல்லலாம். ஏன்னா இம்பாசிபிள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து டிபேட்டுக்கு உண்டானது அப்படின்னு ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. If it if you try to do it, அது பாசிபிலிட்டி கொண்டுட்டு வரலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி டிஜிட்டல் ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது வந்து it is a mandatory thing. நீங்கள் வந்து அதில் கேள்வியே இல்லை, உங்களுக்கு தேவையா தேவை இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு அங்கே இடமே கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சின்ன என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்லணும் அப்படின்னா ஒரே விஷயந்தான், டிஜிட்டல் ப்ரெசன்ஸை வந்து உங்கள் ஸ்லேவ் மாதிரி யூஸ் பண்ணணும், உங்கள் மாஸ்டராக யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஸோ நீங்கள் உங்கள் தொழிலுக்காக டிஜிட்டல் ப்ரெசன்ஸில் நீங்கள் இருக்கலாம், ஆனால் உங்கள் தொழிலை கெடுக்கிற மாதிரி அந்த டிஜிட்டல் ப்ரெசன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. So I would say like நீங்கள் வந்து அது ஒரு நீங்கள் அந்த டிஜிட்டல் ப்ரெசன்ஸை வந்து ஒரு மாஸ்டராக யூஸ் பண்ணாமல் ஸ்லேவாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு தாழ்மையான கருத்து.
ஆனால் அது கண்டிப்பாக நீடு தான், டிஜிட்டல் தான் எல்லாமே
அது வந்து மேண்டேட்ரிமா, அது நீங்கள் கேள்வியே கிடையாது. இது நாங்கள் தேவையா தேவையில்லையாங்கிற கேள்வியே அந்த இடத்துல இல்லை. இது தேவை, இதுக்கு வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை.
தேவை. ஓகேங்க சார்.
நூலும் சரி பிளாஸ்டிக்கும் சரி அதோட விலை ஏறிட்டே போகுது. இதை சரி பண்ண இந்த பட்ஜெட்ல ஏதாவது ஐடியா இருக்கா, இல்ல விலை எது குறையுமாங்க சார்?
விலை குறையறதுக்கு வந்து இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் இம்பேக்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம அதில் ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் நமக்கு அது தெரிய வரும். பட் நாங்கள் இதை அனலைஸ் பண்ண வகையில் வந்து ப்ரொடெக்ஷன், அதாவது ரா மெட்டீரியலினுடைய ஏற்றம் இறக்கத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அது வந்து பண்ண முடியாது. அது வந்து சுச்சுவேஷன், அது வந்து நம்மளுடைய அவங்களுடைய, அதாவது இப்போ நீங்கள் பிளாஸ்டிக்னு எடுத்தீங்க அப்படின்னா க்ரூட் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ அதை வச்சு தான் இதனுடைய பொருளுடைய ஏற்றம் இறக்கம் இருக்கும். பட் நீங்கள் காட்டன், நம்ம டெக்ஸ்டைலில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த காட்டனுக்கு வந்து ஒரு சில ஸ்கீம்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதா எனக்கு வந்த தகவல். ஸோ அந்த தகவலை வந்து நான் இன்னும் முழுமையாக அதை வந்து நான் படிக்கவும் இல்லை, அதை ரீட் பண்ண முடியல. ஏன்னா இது டூ ஏர்லி, ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் தான் ஆயிருக்கு. ஸோ மேபி ஒரு ஒரு நாளில் அதுக்குண்டான ஒரு ஒரு டிராஃப்டிங் வந்துடும். நமக்கு வந்து இதுக்கு எந்த மாதிரி ஷேப் அவுட் வந்து இந்த ரா மெட்டீரியல் ஏற்றம் இறக்கத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக ஏதாவது ஸ்கீம்ஸ் இருக்கா அப்படிங்கிறத அதில் வரும். அப்படி வருங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த தகவலை வந்து Mei Alai டிவிக்கு வந்து நாங்கள் பரி ஐ மீன் ஷேர் பண்ணுறோம்.
ஓகேங்க சார். இப்போ பிஸ்னஸ் பண்ண வர நம்ம ஊர் இளைஞர்களுக்கு இந்த பட்ஜெட்ல இருக்க ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
இன் ஜென்ரல் இந்த பட்ஜெட்னால என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒரு ஆஸ்பெக்டை வந்து ஒரு கன்ஸ்டன்ட்டாக நம்ம வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ண முடியாது மேம். நான் என்ன சொல்ல என்னோட ஏன்னா எங்களுக்கு நாங்கள் இன்னும் ஸ்டில் we are learning. எங்களுக்கு கற்றுக் கொடுக்குறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா லேர்னிங், அதாவது எவ்ரி சிங்கிள் டே நீங்கள் லேர்ன் பண்ணணும். நீங்கள் அந்த லேர்னிங் அப்படிங்கிறது இன்றைக்கி பட்ஜெட்டில் என்ன இருக்குது, இன்றைக்கி பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க, இன்றைக்கி பட்ஜெட் வந்து நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் தான் அதில் இருக்குது, நமக்கு இல்லை, அதனால நம்ம அதை பார்க்க வேண்டியதனுடைய சூழ்நிலைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் முக்கியமாக. So the more you learn, the more you get the awareness. அவேர்னஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு விழிப்புணர்வு. என்னைக்கு விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து நம்ம இளைஞர்கள் வந்து எடுக்கிறாங்களோ, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் வந்து they are far far better than ஒரு டென் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்ததோட இன்றைக்கி வந்து they are so advanced. So only thing அவங்களோட ஃபோக்கஸையும் இன்வால்மெண்ட்டையும் வந்து ஒரு பாயிண்டடான ஒரு விஷயத்தில் வந்து அவங்க கொண்டுட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்டை எடுக்கிறாங்க அப்படின்னா that gives them ஒரு ஒரு மேஜர் புஷ் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ எங்கள் லகு உத்யோக் பாரதியில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து எல்லாமே யங் அண்ட் நியூ ஆண்டர்ப்ரனர்ஸ் தான். ஸோ அவங்கள வந்து வழி நடத்துகிறோம், நிறைய ஸ்கில் டெவலப்மெண்ட் செல்ஸ் மூலிமா வழி நடத்துகிறோம், அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னாலும் வேறு எதுவும் அவங்க பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட் எல்யூபி இந்தியா அப்படிங்கிறத அவங்க முகநூலில் வந்து செக் பண்ணாங்கனாவே அது வந்து மோர் தென் இனஃப். என்னோட ஒரு விஷயம் என்னன்னு பண்ணால் லேர்னிங்.
Continuous learning. இதுதான் என்னோட ஒரு அட்வைஸ்ன்னு சொல்ல மாட்டேன், என்னோட ஒரு ஃபாலோ பண்ணுற நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நான் அதில் ஒரு சில முன்னேற்றங்கள் வந்துட்டுருக்கு. அது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பொருந்தும்னு நான் நம்புகிறேன்.
அந்த வெப்சைட் சொன்னீங்களா, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார் உங்களுக்கு.
லைக் எங்கள் இந்த லகு உத்யோக் பாரதியினுடைய முகநூல் பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா L U B India dot com.
ஓகேங்க sir.
So L U B India dot com நீங்கள் அடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்க எல்லா டீட்டெயில்ஸும் வரும்.
சார், ஒரு சின்ன ரேபிட் ஃபயர் கொஸ்டின் இருக்கு. ஒரு தொழிலதிபராக இந்த பட்ஜெட்டுக்கு பத்துக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க?
முழுமையான மார்க்.
இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா எதை மாத்துவீங்க?
அதற்குண்டான வாய்ப்பு எங்கிட்ட இல்லைம்மா.
டோட்டலா இந்த பட்ஜெட்டை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
முழு நம்பிக்கை.
சார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் தாக்கல் பற்றி நமக்கு தெளிவான விளக்கத்தோட பொறுமையாக நல்லா புரியும்படி சொன்னாங்க. ரொம்ப thank you sir.
Mei Alai T V சேனலுக்கும் அதனோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து எல்யூபியினுடைய பிரசிடெண்ட்டுங்கிற முறை முறையில் என்னை அழைச்சி பட்ஜெட்டை பற்றின சிறு விளக்க உரை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. எல்யூபி சார்பாகவும் தமிழ்நாடு ஸ்டேட் எல்யூபி சார்பாகவும் எங்களது பணிவான வணக்கங்கள்.